முக்கிய செய்தி, டெல்லி பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட சென்ற முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னதாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வசந்தி, வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லுங்க? ஆம் ஆத்மி கட்சியினர் பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக தலைமை செயலகத்தை முற்றுகையிடப் போவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்திருந்த நிலையில் தற்போது அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற ஆம் ஆத்மி கட்சியினர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற போது முதலமைச்சர் கெஜ்ரிவாலை தடுத்து நிறுத்திய போலீசார். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். வசந்தி, வணக்கம். முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பாஜக தலைமை செயலகத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
ஆம் ஆத்மி தொண்டர்களும் அதே போல ஆம் ஆத்மி முக்கிய நிர்வாகிகளை பாஜக தொடர்ந்து குறிவைத்து அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு இருப்பதனால ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் எம்பிக்களை கொண்ட அந்த நாங்கள் வருகிறோம், எங்களை யார் வேணாலும் கைது செய்து கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு அறைகூவலை விடுத்து ஆம் ஆத்மியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லியின் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை அலுவலகத்தை நோக்கி முற்றுகையிடுவதற்காக அவர் சென்றிருந்தார். அப்போது ஏற்கனவே 146 தடை உத்தரவானது பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் இங்கு போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என்று கூறி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை இங்கே தடுத்து நிறுத்தி அவரை உள்ள செல்வாறு அங்கு போலீசார் அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக இங்கு அவருடன் ஆம் ஆத்மியின் முக்கிய நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் அவருடன் வந்திருந்தார்கள். அவர்கள நிறைய பேர் வந்து ரோடு, அதாவது தெருக்களிலேயே அமர்ந்து அந்த போராட்டத்துல ஈடுபட்டாங்க. பாஜகவுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியிருந்தாங்க. தொடர்ந்து பாஜகவின் தலைவர்களை கைது செய்வதே பாஜகவுடைய வேலை, ஆம் ஆத்மி தொண்டர்களை கைது செய்வதே பாஜகவுடைய வேலையாக இருக்கிறது என தங்களுடைய முழக்கங்களை அவங்க கூறியிருந்தாங்க.
இந்த அடிப்படையில தற்போது அவர்களை அனைவருமே கலைந்து செல்வதற்காக போலீசார்கள் வந்து அவர்கள் வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார்கள். இருப்பினும் தாங்கள் போராட்டத்தை வந்து நாங்கள் தொடர்ந்து நீடிப்போம் அப்படின்னு தொடர்ந்து ஆம் ஆத்மி தரப்புலையும் அதே போல அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கூறியிருந்தாங்க. ஏற்கனவே இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும், அதாவது சுவாதி மாலிவால் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதி மாலிவால் எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தனி உதவியாளர் தீபக் குமார் மீது வழக்கு பதிவு செய்திருக்காரோ அதே போல சுவாதி தான் தன்னை தாக்கியதாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என விபவ் குமாரும் சுவாதி மேல வந்து ஒரு அவர் மீது வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறார். எனவே இதை யார் குற்றமிழைத்தவர், யார் முழுமையான குற்றவாளி அப்படின்றதை தெரியறதுக்காக போலீசார் வந்து ஒரு சைடு விசாரணை நடத்தக்கூடிய சூழல்ல இந்த விவகாரம் அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை பாஜக தங்கள் தேர்தல் நடக்க இன்னும் 6 நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில இதை தங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயமாக பாஜக தொடர்ந்து தங்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுத்து வராங்க. எனவே இதை ஆம் ஆத்மி கண்டிக்கும் விதமாகவும் அதே போல இது பாஜகவுடைய முழுக்க முழுக்க அவங்களுடைய சூழ்ச்சி தான் அப்படின்னு ஆம் ஆத்மி கடுமையாக அவங்க நம்பக்கூடிய அந்த சூழல்ல இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் தடுக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து அவர் ஆம் ஆத்மி தொண்டர்களும் கோஷங்களை எழுப்பிட்டு இருக்காங்க. தற்போது போலீசார் அவர்களை வந்து தடுத்து நிறுத்தினால கொஞ்ச நேரம் அங்க முழக்கமிட்டு திரும்ப மீண்டும் அவங்க ஆம் ஆத்மியின் அலுவலகம் முன்பு அவங்க காத்திருப்புல ஈடுபட்டிருக்காங்க. இப்போது இருக்கக்கூடிய கள நிலவரமா இதுதான் இருக்கிறது. யுவராஜ்.